ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
தளபதி தான் வரணும், தளபதி தான் வருவார். மக்களை எல்லாம் அவர் தான் நல்லபடி முன்னேற்றமாக நம்ம நாட்டை நடத்துவார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
உங்களுக்கு
அவர் தான் வரணும்னு எங்களுக்கு ஆசை.
எங்களுக்கு ரொம்ப ஆசை அவர் தான் வரணும். அவர் வந்து இளம் வயசுல தளபதி அவர் இப்போ வந்து நம்ம முதலமைச்சர் ஆனார்னா நம்ம நாட்டுக்கு எவ்வளோ முன்னேற்றம் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பேராசையாக இருக்கு. அவர் கண்டிப்பாக வரணும். கோயில் சன்னதியிலேருந்து சொல்கிறோம், கண்டிப்பாக அவர் வரணும்.
விஜய் தான் வருவாங்க. நல்லது பண்ணு பண்ணுவார் அவர் விஜய்.
ரொம்ப நன்றிக்கா.
ஸ்ரீவில்லி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
அப்படி சொல்கிறீங்களா?
யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும்.
யார்?
திமுக தவிர வேறு எது வந்தாலும் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
யாருக்கு? விஜய்க்கு தான்.
உங்களுக்கு விஜய். என்ன காரணம்?
எல்லாம் ரெண்டு பேர் இருக்காங்க, புதுசாக ஒரு ஆள் வரட்டும் பார்க்கலாம். அதனால தான் ஒரு ஆர்வம்.
ஓகே, ரொம்ப நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவு ஓபிஎஸ்சி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஓபிஎஸ் தான். நான் எம்ஜிஆர் ரசிகர் நான். அதனால் எம்ஜிஆருக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கோ அவங்களுக்கு தான் ஆகும்.
ஓகே, ரொம்ப நன்றி. என்ன கொஸ்டின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
சும்மா டிஎம்கே தான். ம்.
என்ன காரணம்?
ஏன்னா நாங்கள் கட்சியில் இருக்கோம், அதனால்.
சரி சரி சரி. என்ன கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிகே. சரி.
என்ன காரணம்?
அவர் என்னங்க மாசுங்க அவர்லாம். அவர் ஆட்சிக்கு வந்தாலே போதும், செம்மையா இருக்கும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு விஜய் அண்ணா வந்தா அவ்வளோதான், எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க.
ரொம்ப நன்றி.